நிறைய பறிச்சாச்சுன்னா
இந்த பாருங்க, இவ்வளவு பறிச்சிருக்கேன்.
ஆ
இனி அந்த ட்ரீல பார்ப்போம் எவ்வளவு இருக்குன்னு கிடைக்குது பார்ப்போம்.
அதில் இருக்கு. இந்த இதை கொண்டு வச்சுக்கோ, அந்த பாக்கெட்டில் போடு, நிறைய இருக்கு.
லாஸ்ட்ல இருக்கிற பார்க்குக்கு மேல அதான் ஹதீகா, ஹ த இ இ கா, ஹதீகா அல் பர்ஜில்.
இனிதான் நாங்கள் நடக்க போகிறோம். இதுவரை kodukapuli பறித்தோம், அந்த பூவை பார்த்தோம், தேனை பார்த்தோம்னு சொல்லி நேரத்தை போய்க்கிட்டோம்.
ஆமா, இந்த பாத்தீங்களா ரெட் கலர்ல இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கா?
அதனால் இப்போ நாங்கள் நடக்க போகிறோம்.
அதான் இதுல ஒரு போட்டோ எடுங்க. செட் ஆகுது போகுதுங்க, இப்போ சன் செட் ஆக போகுது பாருங்க.
நல்லா இருக்குது.
Sunset. Welcome to JAJE Family. நாங்க இப்போ walking போக போறோம். வாங்க, இன்னைக்கு எங்களோட walking எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எங்கெல்லாம் போறோம் எல்லாம் உங்கள்கிட்ட காட்டுறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ பாருங்க 5:30 ஆகுது. எவ்வளவு பிரைட்டா இருக்கு சன்னை பார்த்தீங்களா? இப்போ சம்மர் தொடங்க போகுதுல, இந்த மே மாசம். அதனால இங்க வந்து 7 o'clock ஆகும்போது தான் இருட்டும். அதனால நம்ம நல்லா ஜாலியா இன்னைக்கு
ஃப்ளைட்டை பற்றியெல்லாம் ஃப்ளைட்டு வந்து இந்த இருக்க ஃப்ளைட்டு.
ஃப்ளைட்டை காட்டுங்க தான். பேக்ல அடிங்க.
ஆமாம், பெரிய ஃப்ளைட் வச்சுருக்கு.
இந்த காய் இருக்கு சொல்லவா? காய் காய்ச்சிருக்கு. ஆனா ஒவ்வொரு மரத்துலயும் வந்து அந்த டேட்ஸோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த மரத்துல உள்ள டேட்ஸ் வேற டேஸ்டா இருக்கும். சில டேட்ஸ் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. டேட்ஸ்லயே நிறைய வெரைட்டி இருக்கு. அந்த டேட்ஸ் நான் உங்களுக்கு பழுக்கட்டும், அதுக்கப்புறம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்களா? இந்த முருங்கைக்காயெல்லாம் எவ்வளவு காய்ச்சி எல்லாமே முத்தி போய் கிடக்கு. நாங்கள் பறிச்சோம்.
எப்படி இருக்குது ஃப்ளைட்? எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு, சூப்பரா.
இந்த இடம் லேண்ட் ஆகக்கூடிய இடம். புரிஞ்சா? இதான் வந்து லேண்ட் பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்கிறதுனால லேண்ட் ஆகக்கூடிய இடம். எல்லா ஃப்ளைட்ஸ், எல்லா டைப்பு ஃப்ளைட்ஸும் நம்ம பார்க்கலாம். ரொம்ப பக்கத்தில் பார்க்கலாம். ஒரு 4 கிலோமீட்டர் அந்த பக்கம் லேண்ட் ஆகக்கூடிய ரன்வே இருக்குது. அதான் இந்த இடத்துல ரன்வே. அதான் வந்து ஃப்ளைட் இறங்க அடிக்கடி பார்க்கலாம். எல்லா டைப்பு ஃப்ளைட்டும் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். வீடு நல்லா இருக்குல்ல?
அந்த பாருங்க, அதை காட்டுங்க.
எவ்வளோ மிளகா? கொடை மிளகா. ஆ, என்னது அது மாதிரி இது பாலக்.
கீரையா? அது என்ன கீரையா? பாலக்கா? நிறைய வச்சிருக்காங்க.
இந்த மிளகாய் பாரு, கொடை மிளகா பாரு, மிளகா வளர்ந்து.
அந்த இருக்கு, சூப்பரா இருக்கு. இது வேற என்ன? தக்காளியா?
தக்காளி அது மக்கள் அது இது பண்ணிருக்காங்க. கத்திரிக்காய் இருக்குது நிறைய. கத்திரிக்காய் வளர்த்து kodukapuli மரம். ஆனால் அதில் kodukapuli இல்லை. நல்லா நட்டு வச்சுருக்காங்கண்ணா. கிரீன் கலர் கத்திரிக்காய்ண்ணா நிறைய நட்டு வச்சுருக்காங்கண்ணா.
ஆமா, இது கிரீன் கலர். அது வந்து வயலட்டு, பர்பிள் கலர்.
எது? அந்த இருக்கு. ம் ம் ம். இதை பறிக்க மாட்டாங்க போல, சும்மா அழகு தான் வளர்த்து வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது.
இங்க பாருங்க, இது பச்சை மிளகா, மிளகா
காந்தாரி மிளகா.
இல்லையா? அது மாதிரி இருக்கு.
ஆமாம், அந்த காந்தாரி மிளகா மாதிரி தான் இருக்குது.
அங்க
நிறைய நட்டு வச்சுருக்காங்க. என்ன அங்கே அங்கே ஒரு மிளகாய் பாரு, அந்த இதில் நிறைய இருக்குது.
அதுல இருக்கு, இந்த இருக்கு
ரொம்ப நல்லா இருக்குது.
பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்க இது என்ன பூன்னு.
எல்லாம் அரபி வீட்டில் நட்டு வளர்க்க. இந்த பெரிய அரபி இந்த வீடு தான். உங்கள் வெளியில் இருக்க எல்லாம் கத்திரிக்காய், என்ன சொல்லுது, எல்லா வெஜிடபிளும் நட்டு வளர்க்க.
எல்லா வெஜிடபிள்ஸும்
நான் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, சும்மா அழகுக்கு வெட்டி நட்டுட்டு அப்படியே விட்டுருக்காங்க. சின்ன thottam மாதிரி இருக்குது.
நல்லா இந்த பைப்பெல்லாம் போட்டு.
இது நாங்கள் நடக்க போகிற வழியில் இருக்குது பக்கத்தில். இந்த பாருங்க, யூக்காலிப்டஸ் அந்த இது இருக்குது பாருங்க.
யூக்கலிப்டஸா?
யூக்காலிப்டஸ் அதுவும் நட்டுருக்காங்க. நிறைய மரங்கள்லாம் நட்டு நல்லா இருக்குது இடம் பார்க்க.
இங்க பாருங்க, மாதுளை நட்டு வச்சிருக்காங்க. மாதுளை பழம் வந்திருக்கு பாருங்க. சின்ன செடியா தான் இருக்கு, பழம் வந்திருக்கு. எல்லா செடிக்குமே வந்து பாருங்க ட்ரிப் வாட்டர், நம்ம ஊர்ல சொட்டு நீர் பாசனம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ வந்து ஒன்னொன்னுக்கு தனித்தனியா வந்து அவங்க வந்து தண்ணி ஊத்த வேண்டிய தேவையில்ல. அங்க ஆன் பண்ணா எல்லா செடிக்கும் போயிருது. அது ரொம்ப நல்லது.
எல்லா வீடுகள்லாம் இதே மாதிரி செடிகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, அந்த பக்கம் மெயின் ரோடு போகுது.
இதுதான் மெயின் ரோடு. ஏர்போர்ட்டு போகும்போது அந்த வழியா போவீங்களாங்க?
ஆமாம், ஏர்போர்ட் அந்த வழி போவோம். ஏர்போர்ட்டுக்கு இந்த வழி தான் நாங்கள் போகிறது. ஏர்போர்ட்டுக்கு மெயின் ரோடு இருக்குது. இந்த பாக்கி இந்த ஆப்போசிட்டில் பாருங்கள், புதுசாக ஒரு மாஸ்க்கு கட்டுறாங்க. இது புதுசு மீன்ஸ் இது முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு இதை நான் ஃபோட்டோ.
ஒரு 6 மந்த்ஸா கட்டிக்கிட்டு இருக்காங்கண்ணா.
ஆமாம், இது முடிஞ்சால் கட்டணும். பெரிய மாஸ்க் இது.
இங்க வந்து எல்லா ஒரு 2 ஸ்ட்ரீட்ல ஒரு மாஸ்க் அப்படி இருக்கும். ஈவினிங் அந்த அவங்க 5 டைம்ஸ் அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்கல்ல, எப்பவுமே நல்லா இடங்கள்லாம் பிஸியா இருக்கும்.
ஸ்கூல் பஸ்ஸு. ஆமாம், அந்த நீங்கள் ஸ்கூல் பஸ்.
இப்போ வந்து ஈவினிங் தான். ஆனா வந்து அரபி பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங்கும் கிளாஸ் இருக்கும். சில பிள்ளைங்களுக்கு evening afternoon 1 o'clock to 6 7, 2 to 7 அப்படிலாம் இருக்கும். அந்த டைம் இந்த டைம் ஸ்கூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸ்கூல்லாம் அந்த சைடு தான் இருக்கும்.
செடியை வந்து எப்படி ஆர்ச் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. நல்ல ஸ்டைலா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டு முன்னால் நல்லா பூவெல்லாம் நிற்கலாம், நல்லா இருக்கலாம். இந்த மாதிரி ஈத்தவ்வளோ வருது.
இது நல்லா கொஞ்சம் ஹைட் மரம்.
இது ஹைட்டாக இருக்கானா? இதெல்லாம் பழுத்துரும். நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. எமர்ஜென்சிக்கு வந்து எதுவும் ஃபயர் ஆச்சுன்னா இதுலேருந்து தண்ணி வந்துடும்.
தண்ணி வரும்ல.
ஆமாம், அதுக்கு வேண்டி வச்சுருக்காங்க. எல்லா இடம் இருக்கும், எல்லாம் மெயின் இடங்களெல்லாம் வச்சுருக்காங்க. தண்ணிக்கு வேண்டி போக வேண்டிய தேவையில்லை. சேஃப்டி தான், சேஃப்டி ப்ரிகாஷன். எல்லா வீட்டுக்கு முன்னாலும் முனிசிபாலிட்டி box.
Box, general waste box இருக்கும்.
ஆமாம்,
இது வந்து பல்தியா வந்து வேன் வந்து அவங்க ஒரு பெரிய லாரி வந்து
சாயங்காலமாக காலைல வந்து அந்த வேஸ்ட் எல்லாம் எடுத்து போயிடுவாங்க, கிளியர் பண்ணிடுவாங்க.
kodukapuli மரம் பார்த்தாச்சு. நீ kodukapuli எடுப்போம், இருக்குதான்னு பார்ப்போம்.
நிறைய kodukapuli காஞ்சி போயிருக்கு. இருக்குது, இந்த இருக்கு kodukapuli. kodukapuli வந்து நிறைய இருக்குது. அது நிறைய காஞ்சி போச்சு இருக்கிறத பறிக்கும். நிறைய இருக்குல்ல, நிறைய kodukapuli இருக்குது. அந்த மரத்தில் நிற்கணும் என்ன?
ஆமா, அந்த சைடு நிறைய மரம் இருக்கு. அந்த வீட்டுல நிறைய வச்சிருக்காங்க.
நான் கீழே நிற்கி, கீழே நிறைய நிற்கி. என்ன இருக்குது? நிறைய பறிச்சாச்சுன்னா
இந்த பாருங்க, இவ்வளவு பறிச்சிருக்கேன்.
ஆ
இனி அந்த ட்ரீல பார்ப்போம் எவ்வளவு இருக்குன்னு கிடைக்குன்னு பார்ப்போம்.
அதில் இருக்கு. இந்த இதை பிடிச்சிக்கோ, அந்த பாக்கெட்டில் போடு. நிறைய இருக்குது.
வாட்டர்ல தண்ணி வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு பேர்ட்ஸு, இது சின்ன சின்ன அனிமல்ஸ் எதுவும் வந்துச்சுன்னா, குட்டி அணில் அதெல்லாம் வந்ததுன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க.
இந்த சூடு டைமில் தண்ணி கிடைக்காததுக்கு அதுகளை குடிக்க கண்டிச்சிருக்காங்க. நல்லா வச்சுருக்காங்களா? இதான் நாத்தூராணி. அதில் உட்காந்துருக்கான் நாத்தூர். நாத்தூர் மீன்ஸ் என்னது? வாட்சர் எனக்கு.
வாட்ச்மேன்.
ஆமாம், வாட்ச்மேன். அவன் வந்தால் பறிச்சுக்கிடுங்க. நிறைய நிற்கி, இன்னும் நிறைய நிற்கி, மேலெல்லாம் நிறைய நிற்கி. இந்த பக்கம் ஒரு மரம் நிற்கி பாரு, இந்த மரத்தை பாரு. இந்த மரத்தில் ஃபுல்லாக அந்த ரெட் கலர் ஜூம் பண்ணி எடு, ஜூம் பண்ணி எடு.
ஓ,
ரெட் கலர் ஃபுல்லாக அது
ஃபுல்லா எல்லாம் பேர்ட்ஸ் எல்லாம் சாப்பிடும்.
நல்லா இருக்கு.
அதான் அந்த கையில பிடிக்கிற அளவுக்கு ஒண்ணு இருக்கு பாருங்க. அதை
ஆமாம், அது அது
காஞ்சிட்டா?
வளர்த்தா நம்ம அப்புறம் எடுத்துக்கணும்.
இந்த பாத்தீங்களா, எல்லா அரபி வீட்லயும் இந்த மாதிரி ஊஞ்சல் இருக்கும். சின்ன பிள்ளைங்கள் வந்து விளையாடுறதுக்காக, அவங்க வீட்டு பிள்ளைங்க விளையாடுறதுக்காக எல்லாமே செட் பண்ணி வச்சிருப்பாங்க.
இதில் முள் இருக்கும், பார்த்து பிடுங்கணும்.
நிறைய இருக்கேட்டா.
யாருமே பறிக்கிறது யாரும் சாப்பிட்டே இல்லை நம்மளை மாதிரி. ஆனால் இது வந்து ரொம்ப நல்லது. நாங்கள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், kodukapuli நன்மை இருக்குது. நிறைய நிற்கும், யாருமே வாங்குறது இல்லை. ஊரில் வந்து இந்த இடம் நாங்கள் ஊருக்கு போயிருக்கோம், வாங்கினோம். கால் கிலோ வந்து 100 ருபீஸ். நிறைய கிடைக்கும், வேலைலாம் இல்லை, நிறைய கிடைக்கும். நம்ம எல்லா மக்களும் அதை வந்து வட்டு வளர்த்தலை, நட்டு வளர்த்தலை. நிறைய இருக்குது. இங்கே ஒரு நீள டைப்,
என்னதான்
நீள டைப்
எவ்வளோ நீளம் இருக்கு, சூப்பரா இருக்கு. அது நல்லா பழுத்து மேல ஒன்று.
இது இதுதான் புளி, கொடுக்கா புளின்னு இதில் வந்து புளி மாதிரி இருக்கிறதுனால தான் கொடுக்கா புளி. இதெல்லாம் வளைஞ்ச வளைஞ்செல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. போதும், அவ்வளோ போதும்.
இந்த பாருங்க, இதான் கொடுக்கா புளி. இந்த பாருங்க, தெரியாதவங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படிதான் இருக்கும்.
அதெல்லாம் ஊரில் எல்லாரும் தெரியும், ஊரில் எல்லாம் தெரியும்.
இல்ல சின்ன பிள்ளைங்களுக்குலாம் பெருசா தெரியாது தான். இந்த பாருங்க, இதுக்குள்ள சீடு இருக்கு. இதை நம்ம இந்த சீடை எடுத்துட்டு சாப்பிட வேண்டியா.
சூப்பராக இருக்குது.
320யா?
ஆ
320யா?
நோ, அது 787.
இந்த டேட்ஸ் ட்ரீல பாருங்க, அந்த டேட்ஸ்ல கவர் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அதை கவர் பண்ணி வச்சிருந்தா இந்த பேர்ட்ஸ் எதுவும் வந்து கொத்தாது. அதனால பழுக்கிற வரைக்கும் வச்சிருப்பாங்க. பழுத்ததுக்கு அப்புறம் அப்படியே அவங்க வந்து அந்த கொலையோட கட் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க.
நடக்கிறது வந்து இன்னைக்கு ஒரு பேக் நிறைய பர்ச்சேஸ், ஒரு பேக் ஃபுல்லாக பர்ச்சேஸ்.
இந்த பாருங்க, நாங்க வந்து kodukapuli பறிச்சாச்சு பார்த்தீங்களா?
நம்ம இதை கொஞ்சமாக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இன்னும் நிறைய நிற்கி, நிறைய நிற்கி.
நல்லா வந்து kodukapuli வந்து ரொம்ப சத்து உள்ளது. நம்ம சும்மா அதை சாதாரணமா எடுக்க வேண்டாம். நல்ல உங்களுக்கு vitamin C, vitamin D, vitamin A எல்லாமே இருக்கு.
ஆமாம், அதனால இதை வந்து கிடச்சினா நீங்கள் சாப்பிடுங்க. ஊரில் கிடைக்குது, ஊரில் எல்லாம் நிறைய கிடைக்குது.
இப்ப சீசனா இருக்கும் ஊர்லயும்.
ஆமாம், ஊர்லேயும் சீசன், இந்த சூடு டைம் தான் சீசன்.
அப்ப இது கொஞ்சம் டல்லா இருக்கு.
கட்டாயம் வாங்கி சாப்பிடுங்க. இதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, கட்டாயம் சாப்பிடுங்க. இதை வந்து சும்மா ஒரு டேஸ்ட்டுக்குள்ள பொருள் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிறைய எடுத்தாச்சு நாங்கள். இனிதான் நாங்கள் நடக்க போகிறோம். இதுவரை kodukapuli பறித்தோம், அந்த பூவை பார்த்தோம், தேனை பார்த்தோம்னு சொல்லி நேரத்தை போக்கிட்டோம்.
ஆமா, இந்த பாத்தீங்களா, ரெட் கலர்ல இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கா?
அதனால் இப்போ நாங்கள் நடக்க போகிறோம்.
அதான் இதில் ஒரு ஃபோட்டோ எடுங்க தான். வந்து நடக்கக்கூடிய இடம் வந்து இந்த பிளேஸ் தான். இது நல்ல ஃப்ரீயாக இருக்கும். எப்போவாவது தான் கார்லாம் போகும். அதனால நாங்கள் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் ஒவ்வொரு இது போட்டிருப்பாங்க. 100 மீட்டர், 200 மீட்டர், 500 மீட்டர்னு போட்டிருப்பாங்க. இதுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் 1.5 கிலோமீட்டர் வருது. அதை நீங்கள் சுற்றி
இந்த ரோட்லலாம் யாருமே போகிறதில்ல பாருங்கள். அந்த ரோட்டில் கார் கூட இருக்காது. தான் கார் வரும்.
ஃப்ளைட்டு பாருங்க.
ஃப்ளைட்டை பாருங்கள். ஃப்ளைட் இறங்கிக்கிட்டே இருக்கும்.
இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து ஒரு 10 ஃப்ளைட்டு போயிட்டு
இந்த இடங்கள்ல லேண்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த 10 ஃப்ளைட் வாங்கிட்டு இந்த பாருங்க 100 மீட்டர் இதோட.
இதை பார்த்தீங்களா? 100 மீட்டர்
ஆமாம், இதுலேருந்து லாஸ்ட் வர 1500 மீட்டர் இருக்குது. 1500 மீட்டர் வர இந்த லென்த் இருக்குது. போயிட்டு திரும்பி வந்தோன்னு வைங்களேன், 3 கிலோமீட்டர் ஆயிரும்.
3 கிலோமீட்டர் ஆயிரும்.
திரும்பி வந்தால் 3 கிலோமீட்டர் ஆயிரும். அங்கேருந்து 3 கிலோமீட்டர், அங்கே இருந்தால் அங்கே போகிற வரதுக்கு ஒரு டோட்டல் 5 கிலோமீட்டர்ஸ்
5 கிலோமீட்டர்ஸ் மேலேயே நடப்போம் நம்ம.
மேலே நடப்போம் நாங்கள். அங்கே ஒரு பள்ளி இருக்க பார்த்தியா அனி?
ஆ ஆமாம் ஆமாம்,
நல்லா இருக்குல்ல பள்ளி, சூப்பராக இருக்குது. அது கிராண்ட் மாசெல்லாம் இல்லை, மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
கிராண்ட் மாஸ்க் மாதிரி இருக்கு. அது ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும்போது கிராண்ட் மாஸ்க்கும் நினைச்சேன்.
ஆமாம் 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 ஆமாம். இந்த ரோட்டில் வந்து ரேராக தான் கார்லாம் போகிறது. மெயினாக நான் நடக்க தான் இது பண்ணுவோம். அந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் ரெசிடென்ஸு, அரபிக்குள்ள ரெசிடென்ஸ். அந்த பக்கம் எல்லா வீடுகளும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது.
எல்லா வீடுகளும் பாருங்க எவ்வளோ பெருசா, ஒவ்வொரு வீடுமே அவ்வளோ பெரிய வீடா இருக்கும். எல்லாமே நல்லா நல்லா கட்டியிருப்பாங்க.
அந்த பக்கம் உள்ள ரெசிடென்ஸு சைலண்ட் ஏரியா. அந்த ஏரியா சைலண்ட் ஏரியா.
அதான் moon பாருங்க.
இவன் 3 ஃப்ளைட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 3 ஃப்ளைட்டும் ஃப்ளைட் லேண்ட் ஆகுது, 3 அந்த சைடு இருக்குது. சூப்பராக இருக்குது.
அந்த பாருங்க அல் பர்ஜில் பார்க்கு. அந்த உள்ள இப்போ போனீங்கன்னா அல் பர்ஜில் பார்க் வரும். நாங்கள் எங்கள் வீட்டில இருந்து அது கொஞ்சம் பக்கம்தான், ஒரு 100 மீட்டர் தான் இருக்கும் பார்க்கு. அல் பர்ஜில் பார்க்கு. பார்க் வந்து பாருங்க, அந்த அரபிக்கு வேர்டு இருக்குல்ல, பார்க்குன்னா அரபிக்ல வந்து ஹதீகா, ஹதீகா அல் பர்ஜில் தான் எழுதியிருக்கு. லாஸ்ட்ல எழுதிருக்கல பார்க்குக்கு மேல அதான் ஹதீகா, ஹ த இ இ கா, ஹதீகா அல் பர்ஜில். இந்த பாருங்க 300 மீட்டர். இப்போ நம்ம 100 மீட்டர் தரணும்னா 200 மீட்டர், 300 மீட்டர், 500, 1500 வரைக்கும் வரும். அடுத்த ஃப்ளைட் வந்துட்டு பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வருது ஒரு ஃப்ளைட்டு. எல்லாம் landing பார்த்தா
ஆமாம், landing.
ஃப்ளைட்டு.
ஃப்ளைட் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சன்னு செட் ஆகுது போகுதுங்க. இப்போ சன்னு செட் ஆக போகுது பாருங்க.
நல்லா இருக்கு.
sunset ஒரு இது எடுக்கிறேன் பாருங்க, இப்போ பாருங்க, நாங்கள் வந்து 1400 மீட்டர் வரைக்கும் நடந்தாச்சு. இனி அடுத்தது 1500. இனி இது நடந்துட்டு நீ அந்த சைடு கொஞ்சம் நீங்கள் இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் போனால் லூலு வரும். நாங்கள் லூலுவில் போய் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு. கொஞ்சம் திங்ஸ் தான், தூக்கிட்டு வர்ற அளவுக்கு தான் இருக்கும். அதையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது.
அப்போ அங்கே அந்த லாஸ்ட்ல இருந்து, அந்த லாஸ்ட்டை காட்டு. இந்த லாஸ்ட்ல இருந்து இது வர 1500 metre, that means 1.5 kilometre வருதுண்ணே.
ஆமாம், 1.5 கிலோமீட்டர். நாங்கள் இப்படி வந்து நடந்துட்டு அப்படி போய் பேக்கில் திரும்பி போவோம். அந்த வழியாக இந்த வழியாக போவோம். அப்போ 3000 மீட்டர் ஆயிரும். பார்த்தீங்களா? 1500 மீட்டர். இப்போ 1.5 கிலோமீட்டர் வந்துடுது.
இப்போ பாருங்கள், நடந்தெல்லாம் முடிச்சுட்டு லூலுக்கு வந்தோம். இந்த பால் வாங்கிட்டு இருக்கேன், அலைன் மில்க். அப்புறம் அதை வாங்கிட்டு தயிர் வாங்கணும். தயிர் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கேன். தயிர் செக்ஷனில் பார்த்தீங்களா எவ்வளவு இது வந்து மோர். தயிர் செக்ஷனில் ஒரு 4-5 பிராண்ட் இருக்கும். தயிரோட இது பாருங்கள், அலைன், அல்மராய், மர்மம், நிறைய இருக்கும். நம்ம எதுனாலும் நமக்கு சூஸ் பண்ணி வாங்கிடலாம். நான் வந்து மர்மம் வாங்குகிறேன். அல்மராயும் நல்லாயிருக்கும்.
இந்த பால் வந்து 2 லிட்டர் வந்து இந்தியன் மணிக்கு நியர் அபவுட் 250 ருபீஸ் வருது. அது மாதிரி தயிர் வந்து 1 லிட்டர் வாங்கணும். அது வந்து 125 ரூபா வருது இந்தியன் மணிக்கு. நல்லா இருக்குது இங்கே உள்ளது. இந்த மாதிரியெல்லாம் சிப்பி, இந்தியாவில் உள்ள சிப்பி கிடைக்கும் பார்த்துக்குங்க. கேரளாவில் உள்ள சிப்பி வருது, இம்போர்ட் ஆகுது. இது வந்து
இந்த ஃபிஷ்ஷாக அந்த நம்ம அங்கே பார்த்தது
அந்த விஷயம். எது எடுக்க போகிற? நெய் இதா? எது எடுக்க போகிற? இதானே?
இல்லை, இது 50, 1 kg 50 dirhams. நல்லா பெருசாக இருக்கு.
எதை எடு, 1 kg எடு.
இது வந்து 1 kg 50 dirhams. இது ஃப்ரெஷ் ஃபார்ம்டு ப்ரான்ஸ், farm இல் வளர்க்குறது.
ஓ, அது சரி, அது ஒரு சீ ப்ரான்ஸ் அது.
இது சீ ப்ரான்ஸ்
சரி சரி,
நல்லா தான் இருக்குது. ஆனால் வெயிட் இருக்குது கொஞ்சம், பரவாயில்ல.
வெயிட்டுக்கு வாங்கணும். ம்.
வீடியோ
இது முத்தப்பல் வாங்கியிருக்கோம். முத்தப்பல் பாருங்க, இது வந்து பிரிஞ்சாலில் செய்கிறது. கத்திரிக்காய் இருக்கலாம், அதை வந்து சுட்டு அப்படி செய்வாங்க. அதுக்கு இதுவும் வந்து எக் பிளான்ட் தான் போட்டிருக்கு. இது வேற, இதுல முத்தப்பலோட கொஞ்சம் வேற வித்தியாசமான ஒன்று. இது வந்து ஹமூஸு. இது வந்து பீஸில் செய்கிறது. நம்ம கொண்ட கடலை இருக்குல்ல, அதை வச்சு செய்வாங்க. இதெல்லாம் பாருங்க, நம்ம இப்படியே வாங்கி ஹீட் பண்ணி சாப்பிட்டோம்னா எமர்ஜென்சிக்கு நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா சிக்கன் சாலடு எல்லாம் பேலன்ஸ் டயட் சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லா ஹமூஸும், ஆமாம், எல்லாம் ஃப்ரெஷ் தான்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷு தானே? ஃப்ரெஷ் இது இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடலாம்.
சாண்ட்விட்சு நீங்கள் வாங்கிட்டு அப்படியே சாப்பிடலாம். கொஞ்சம் சூடு பண்ணணும்னா இங்கே சூடு பண்ணி தர சொன்னா சாப்பிடலாம்.
ஸ்ட்ராபெரி
ஸ்ட்ராபெரி சியா புட்டிங், மேலே வந்து சியா சீட்ஸு, கீழே வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் புட்டிங், 5 திரம்ஸ்.
குபூஸ் அது என்ன ரொட்டி மாதிரி என்ன ஊரில்?
ஆமாம், லெபனீஸ் ப்ரெட்டு. நம்ம சப்பாத்தி மாதிரி. இது வந்து மைதால செஞ்சுருக்காங்க. இது வந்து வீட் ஓட் மீல். இது ஓட் மீல் ப்ரெட்டு. வீட் இருக்கு. Brown Arabic bread,
நீ வா, சரி அரை சீட் அதனால எவ்வளோ கிடைக்கும்?
Arabic sweet.
Okay friends,
Okay friends, நாங்கள் இந்த வீடியோவை இதோட வைண்ட் அப் பண்ணுறோம். லூலு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. ஓகே,
walking இடையில இப்படி தான் போச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.